ஓவியக்கலைகளில் ஆர்வத்தோடு முனைந்து கொண்டிருக்கின்ற மாணாக்கர்களே, உங்களுக்கு பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கின்ற அனைவரையும் இந்த ஓவியக்கலைகள் ஆசிரியர் அன்புடன் வரவேற்கிறேன். வாழ்க ஓவியக்கலைகள், ஓவியக்கல்வியை வளர்ப்போமாக. மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகத்தை நீங்கள் தொடர்ந்து அவர்கள் வெளியிடக்கூடிய காணொலிகளை பார்த்து வருகின்றீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அதன் ஒரு பகுதியாக இந்த காணொலி பதிவு. சமீப காலங்களாக எங்களுடைய நன்கொடையாளர்கள் ஒரு சில கேள்விகளை அடிக்கடி வைக்கிறாங்க. என்னன்னு கேட்டால், உங்களுடைய Mahendra art mission, Mahendra ஓவியக்கலை தொண்டகத்தினுடைய யூடியூப் சேனலில் உங்களுடைய பயனாளிகள், மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற பயனாளிகள் குறித்தோ, அல்லது அந்த பயனாளிகள் பயிற்சி பெறக்கூடிய வகுப்பறைகள் குறித்தோ, அல்லது இந்த ஓவிய கல்வியை பெற்றுக்கொண்டிருக்கிற அந்த பயிற்சி சூழல் குறித்தோ, இது போன்ற எந்தவித நிழல் படங்கள், புகைப்படங்களோ காணொலிகளை ஏன் பகிர்றதில்லை அப்படின்ற முக்கியமான கேள்வியை கேட்டார். நாங்கள் சற்று யோசித்தோம். ஏன்னா இதை நாங்கள் எதிர்பார்க்கல. அதே நேரத்தில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அந்த செயல்பாடானது இருப்பவனுக்கும் இல்லாதவனுக்குமான கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு ஒரு கற்பனையாக வச்சுக்கலாமே. இந்த மாதிரியான ஒரு செயல்பாட்டில் வந்து நம்ம நாலு பேர்த்துக்கு காட்டணுமா அல்லது நாலு பேர்த்துக்கு தெரிவிக்கணுமான்றதை பற்றி நாங்கள் இது வரைக்கும் யோசிக்கலை. ஆனால் எங்களோட சிந்தனை அப்படி தான் ஓடுது. அதனால் இது போன்ற நிழல் படங்கள், காணொலிகளை பதிவிடணுமான்றதை பற்றி நாங்கள் இப்போ வரைக்கும் யோசிக்கல. பார்க்கலாம். அந்த நிரந்தர கொடையாளர்களின் எண்ணங்களை பரிசீலிப்போமா? என்ன நாங்கள் சொல்கிறது? சந்திப்போமா?